Hi, welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil, part number one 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 three. அதாவது how to read and write, how to read and write Hindi பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். மே நாகராஜன் ஆர்பிபி ஹிந்தி பண்டில் போடுறாகவும் எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணுங்களோ கமெண்ட் பண்ணு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. एक जो लोग जो लोग सफलता पाना चाहते हैं उन्हें अंतिम फल सर अंतिम फल तक हिम्मत नहीं हारना चाहिए। जिस पल हम हार माने लेते हैं उसी समय हम असफल हो जाते हैं। ये बात एक लोग कथा से समझ सकते हैं। இன்னைக்கு என்ன பண்ற பாக்குறீங்கன்னா, வெற்றி அடை லைஃப்ல வெற்றி அடையணும்னா கடைசி நேரம் வரைக்கும் போராடணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுங்கிறத இந்த கதையில பார்க்க போறோம். ஒரு நாட் ஒரு ராஜா கதையில இருந்து சக்சஸ் நெவர் கம் ஈஸிலி, அதான் அந்த ஸ்டோரி. कथा के अनुसार पुराने समय में एक राजा युद्ध में हार गया था. கதை கதைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்துல ஒரு ராஜா, ஒரு மன்னர் வந்து தோற்க தோற்கடிக்கப்பட்டாரு. உஸ்கே சபி சைனிக் மாரே ஜா சுகித்தே. அப்படி பார்த்தீங்கன்னா அவரோட வீரர்கள் எல்லாமே இறந்துடுறாங்க, கொல்லப்பட்டாங்க. ராஜா கிசி தரக் அப்பனி ஜான் பச்சக்கர் ஜங்கல் மே பாகயா. ராஜா என்ன பண்ணான்னா அவர் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு காட்டுக்குள்ள அப்படியே ஓடி ஓடி போயிடுறாரு. सैनिक उसका पीछा कर रहे थे, वह बचने के लिए एक गुफा में छिप गया. ஆஹ் அதனால வீரர்களும் பாத்தீங்கன்னா துரத்திட்டு இருந்தாங்க அந்த எதிரி நாட்டு வீரர்கள். அப்ப என்ன பண்ண, தன்னை காப்பாத்துக்காக ஒரு குகையில போய் ஒளிஞ்சுக்கிறாரு அந்த ராஜா. சைனிக் ராஜா கோ ஜங்கல் மே கோச்சுதே கோச்சுதே உஸ் குஃபா தக் பஞ்சகே. காட்டுல ராஜா வந்து தேடி தேடிட்டு அந்த வீரர்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. குகைட்ட வந்துடுறாங்க. குஃப் குஃபா கே அந்தர் ராஜா கோ டூட்டா டூண்டா லேக்கின் சைனிக் உசே டூண்டு நெய் சகே. சரிங்களா? அந்த குகை அந்த குதிரை வந்து குகைக்குள்ள ராஜாவை தேடினாங்க. ஆனா அவங்களால வந்து சரியா கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா பெரிய குகை. பஹராக்க சைனிக்கோன்னு படே படே பத்தரோன் சே குஃபா பந்த் கருது. சரிங்களா? அப்புறம் வெளில வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரிய கற்களால அந்த குகை வந்து மூடிடுறாங்க, வெளில போகாத அளவுக்கு. குஃபா பகுத் கஹ்ரி கஹ்ரித்தி. அந்த குகை ரொம்ப ஆழமா இருந்தது, அது ரொம்ப பெருசா. அந்தர் அந்தர் கி ஓ ராஜா சிஃபா ஹுவாத்தா. அதனால வந்து ராஜா ஈஸியா ஒளிஞ்சிருந்தாரு. இப்போ காஃபி தக் சொகாத்தா. சரிங்களா? அவர் ரொம்ப டயர்டா வந்தார் உள்ள இருந்தனால. பூக் பியாஸ் கி வஜக் சே பேகால் ஹோ ரகாத்தா. சரிங்களா? பசி மற்றும் தாகத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. உஸ்கே ஷரீர் மே தாகத் பி நெகி பஜித்தி. சரிங்களா? அவரோட பாடியில எந்த பலனும் இல்லாம போயிருந்தது.
இன்னைக்கு இந்த ஸ்டோரி போதும். ரிமைனிங் அப்கமிங் அப்கமிங் செஷனில் பார்க்கலாம். தன்யவாத்.